Biggboss ஷோல தனக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படின்ற ஒரு தகவலை தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க தினேஷோட ஒய்ஃப் rachitha. விஜய் டிவி சீரியல்ல ஹீரோயினா நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் rachitha. இவங்க தன்னோட சீரியல்ல நடிச்ச கோ ஆக்டரான தினேஷை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே சீரியல்ல நடிச்சிட்டு வந்தாங்க. குறிப்பா சரவணன் மீனாட்சி சீரியல் மூலமா rachitha உச்சத்துக்கே போயிட்டாருன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் தினேஷும் பூவே பூச்சூடவா சீரியல் மூலமா ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாரு. இதுக்கப்புறமா ரெண்டு பேருமே ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஜோடியா வலம் வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல கொஞ்சம் மனக்கசப்பு வந்ததால கொஞ்சம் இயர்ஸாவே தினேஷும் ரச்சிதாவும் செப்பரேஷன்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல லாஸ்ட் சீசன்ல கூட rachitha Biggboss வீட்டுக்குள்ள வரும்போது கூட இவங்க ரெண்டு பேருமே மறுபடியும் ஜாயின் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறம் dinesh தனக்கு மெசேஜ் அனுப்பி டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு சொல்லி rachitha போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. லாஸ்ட் சீசன்ல rachitha Biggboss ஷோக்கு போகும்போது இந்த சீசன்ல dinesh வைல்ட் கார்டு என்ட்ரியா Biggboss வீட்டுக்குள்ள போயிருக்காரு. அவரு சில சமயங்கள்ல rachitha கூட தான் மறுபடியும் சேர விருப்பப்படுற அப்படின்னு சொல்லி வெளிப்படையாவே சொல்லிட்டு வந்தாலும் rachitha அதுக்கெல்லாம் செவி சாய்க்கவே இல்லை. அவரு தினேச விவாகரத்து பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுல தீர்க்கமா இருக்கிறது மட்டும் அவரோட போஸ்ட் மூலமா நமக்கு தெரியுது. அந்த வகையில இப்போ இந்த சீசன்ல தான் ஆதரவு அளிக்கிற போட்டியாளர் யார் அப்படின்றத வெளிப்படையா சொல்லியிருக்காங்க rachitha. தன்னோட சப்போர்ட் விசித்ராவுக்கு தான் அப்படின்னு சொல்லி இருக்கிற அவங்க தினேஷை எதிர்க்கிறத இதன் மூலமா சூசகமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் சில முன்னாடி வாரங்கள்ல இருந்தே Biggboss வீட்டுல ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருக்கிறது தினேஷும் விசித்ராவும் தான். ஸோ அப்படி இருக்கும்போது விசித்ராவுக்கு ஆதரவு தெரிவிச்சு dinesh மேல இருக்க கோபத்தை அவங்க வெளிப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு தான் இதை பார்த்த நெட்டிசன்கள் எல்லாமே சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு Biggboss வீட்டுக்குள்ள தினேஷோட அம்மாவும் அப்பாவும் தான் போயிருக்காங்க. எல்லாருமே rachitha போக சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வந்த நிலையில தினேஷோட அம்மாவும் அப்பாவும் Biggboss வீட்டுக்குள்ள இன்னைக்கு வந்திருக்காங்க. தினேஷோட அம்மா விசித்ராவோட கையை பிடிச்சு ரொம்பவே எமோஷனல் ஆகி அழுதுட்டாங்க. அண்ட் தினேஷோட அப்பா கொஞ்சம் பேர்கிட்ட ரொம்ப ஹார்ஸான வார்த்தைகள்லாம் பேசாதீங்க, யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸும் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தினேஷோட அப்பா அவங்களோட லவ் ஸ்டோரி, அவங்களோட கல்யாண வாழ்க்கை அண்ட் அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் பற்றி ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. தினேஷோட அம்மாவும் ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப உருகி அழுதுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பாவம் அவங்களுக்கும் நிறைய கவலைகள் இருக்கும் இல்லையா?